அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நல்ல சுகத்தோடு, பலனோடு கூட ஆண்டவர் உங்களை வைத்திருப்பார் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். அப்படியாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தினமும் காலையில் இந்த யூடியூப்பில் வருகிற ஆண்டவருடைய வார்த்தைகளை கேளுங்க. காலையில் கர்த்தருடன். காலையில் நீங்கள் உங்களுடைய காலை காரியங்கள்லாம் முடித்து, ஜெபத்தை முடித்து ஆண்டவருடைய சமூகத்தில் உட்காரும்போது இந்த செய்தியை பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். அந்த செய்தியை பார்ப்பது மாத்திரமல்ல, உங்களுடைய நண்பர்களுக்கு, குழுக்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையில விடுதலை இருக்கிறது. இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளை அனுப்பும்போது அது அநேகருக்குள்ள விடுதலையை தருவதற்கு உண்மை உள்ளதாய் இருக்கிறது. இந்த நாளிலும் ஒரு அருமையான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 37வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை என்று சொல்லுகிற அருமையான ஆண்டவருடைய வசனத்தை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிற யாரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஏன் என்று சொன்னால், இயேசு பாவிகளை ரட்சிக்க இந்த உலகத்தில் வந்தார். இயேசுவினுடைய பிரசங்கமே முக்கியமான பிரசங்கம் என்னன்னு சொன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. அவர் பரிசுத்தவானை தேடி வரல, பாவிகளை தேடி இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். இன்றைக்குமாக ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் வரும்போது நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் ஏற்றுக்கொள்வதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால், உலகம் முழுவதும் உங்களை பாவியாக பார்க்கலாம், அக்கிரமக்காரராக பார்க்கலாம், உங்களிடத்துல இருக்கிற குறைகளை பார்க்கலாம். ஆனால் நீங்கள் இயேசுவின் இடத்துல வரும்போது அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அவர் புறம்பே உங்களை தள்ளுவது இல்லை. எப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இருந்து வந்தாலும் சரி, அவர் உங்களை புறம்பே தள்ளவே மாட்டார். வேதத்தில் ஒரு 2 குமாரர்கள் இருந்தாங்க, கெட்ட குமாரன், நல்ல குமாரன் என்று சொல்லி. கெட்ட குமாரன் தன்னுடைய ஆஸ்திகளெல்லாம் கொண்டு போய் தவறான பழக்கத்தில், தவறான விதத்தில் அவன் எல்லாவற்றையும் செலவு பண்ணி பன்றிகளுக்கு தின்னுகிற உணவு கூட அவனுக்கு கிடைக்காம அவன் மனம் திரும்பி தன்னுடைய தகப்பனிடத்துல வந்தபோது தகப்பன் அவனை மறுபடியுமாக அணைத்து கொண்டார். அவன் வந்தபோது அவனுடைய வீட்டில் ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரவாரம் உண்டானது. அவங்க வீட்டில் ஒரு பெரிய விருந்து நடந்தது என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்க எப்படிப்பட்ட மனநிலையில இருந்தாலும் சரி, இன்றைக்கு மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க வரும்போது உங்களை ஒருபோதும் புறம்பே தள்ளுகிறது இல்லை. அவர் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவராய் இருக்கிறார். நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய காரியங்களை அறிக்கை செய்து, ஆண்டவரே நான் கடந்த நாட்களில் இதெல்லாம் நான் தவறி போன ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே என்று சொல்லி கேட்கும்போது, தன்னுடைய பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய இரக்கத்தினால் உங்களை நிரப்புவதற்கு இந்த காலை வேளையில் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீங்க கேளுங்க, ஆண்டவரே நான் இழந்து போன சந்தோஷத்தை, இழந்து போன ரட்சிப்பை ஆண்டவரே எனக்குள்ள தாங்கப்பா என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவரே என்னை புறம்பே தள்ளாத ஒரு நல்ல தேவன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக அவர் உங்களை அரவணைத்து ஏற்றுக்கொள்வதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. என்னிடத்துல வருகிற யாரையும் நான் புறம்பே தள்ளுவது இல்லை என்று சொல்லியிருக்கீங்களே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனாய் இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.